வணக்கம். தமிழக தேர்தல் களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணி கட்சிகள் யார் யார் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளும் வந்து தொகுதிகள் அதிகமாக கேட்கணுங்கிறதுக்கு ரெண்டு சைடுமே, அதிமுக சைடும் திமுக சைடுமே மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் திமுக சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க, அதிமுக தான் கொஞ்சம் வலுவிழந்து காணப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன் வெளியேற்றம், எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் வெளியே போனோன்னே நான் தான் கோபிலையும் செல்வாக்கான அது ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக அங்கே ஒரு பிரச்சார கூட்டத்தை போட்டார். அதுலேயும் தோல்வி தான். அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அமர்க்களம், தீபம் ஏற்றுறதுல ஒரு நடக்குது. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லுது, தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுது, செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க, நீதிமன்ற உத்தரவு கூட மீறுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் ஓபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு இதெல்லாம் பார்க்கும்போது அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தும் போதே சொன்ன ஒரு விஷயம் வந்து அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான். இப்போ ஏன் ஓபிஎஸ்ஸை சந்திச்சார்? இவ்வளோ நாள் வந்து சந்திக்கல. எடப்பாடி பழனிசாமியை வந்து சொல்கிறது கட்டுப்பட்டு அவர் ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுக்கு மறுத்தார். ஆனால் திடீர்னு இப்போ ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு கட்டுப்படலை அப்படிங்கிறதான் தெரியுது. அது இல்லாமல் வந்து அதிமுக வந்து உடஞ்சி செதஞ்சு போயிட்டே இருக்குது. ஓபிஎஸ்ஸும் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பல்ட்டி வேறு அடிச்சிட்டாரு. ஆனால் வந்து அமித்ஷா வந்து ஓபிஎஸ்ஸை சமாதானப்படுத்தி தான் அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்க்குற தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கணும். அதை வரைக்கும் வந்தீங்கன்னா இது போல் கலவரங்கள் அதிமுகவுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அதிமுகவை பலகீனப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, படுத்துகிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். செங்கோட்டையனை கூட வெளியேற்றினது வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்குது. செங்கோட்டையன் வெளியேறது வந்து அண்ணாமலைக்கு நல்லா தெரியும். அண்ணாமலை உடனே அவருடைய குருநாதர் PL சந்தோஷுக்கு வந்து சொல்லிட்டார். சொன்னோன்னா அவர் அமித்ஷாவுக்கு வந்து இந்த செய்தியை பாஸ் பண்ணுறாரு. அமித்ஷாவுக்கு பாஸ் பண்ணோன்னே செங்கோட்டையன் வந்து திமுக சைடு போகிற மாதிரி தான் மொதல் ஐடியா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுக சைடு போனீங்கன்னா அதிமுக வந்து ரொம்ப பலகீனமாக போயிடும், அதனால் தவெக சைடு போயிருங்க. ஏன்னா திமுக சைடு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் செங்கோட்டையன்ட்ட நடத்தினாங்க. முத்துசாமி நடத்தியிருக்கிறாரு, செந்தில் பாலாஜி நடத்தியிருக்காரு. கடைசியாக வந்து அவர் வந்து தாவேக்கால போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்து ராஜினாமா பண்ணும்போது கூட சேகர் பாபு போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து தவெக சைடு போக வேணாம், வாங்க திமுக சைடு வாங்க, உங்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்குறோம் அப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் அமித்ஷா ஒரு செங்கோட்டையன் கொடுத்த ஒரு உத்தரவின்படி தான் அவர் தவெக சைடு போனார். தவெக சைடு எதுக்காக போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தவெக கூட்டணி உருவாகக்கூடாது, செங்கோட்டையன் அங்கே இருந்தாருன்னா கண்டிப்பாக அதிமுக தவெக கூட்டணி உருவாகுது. ஆனால் பாஜக நினச்சா அந்த கூட்டணி உருவாக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொல்கிறத கேட்டால் தான் அவர் வந்து அதுக்கான ஒரு முயற்சியை எடுப்பார். ஆனால் அமித்ஷா சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டார். அப்படிங்கிறனால இப்போ தவெக கூட்டணியும் அதிமுகவுக்கு வராது. இதை தான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கட்சியில் இருக்க சீனியர்கள், நிர்வாகிகள் எல்லாமே. ஏன் இவர் திமுக சைடு போக வேண்டியது தானே செங்கோட்டையன், எதுக்காக தவெக சைடு போகிறான்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேலையெல்லாம் நடந்திருக்குது. சரி, செங்கோட்டையனுக்கு எதிராக வந்து வழக்கெல்லாம் இருக்குது. போக்குவரத்து துறையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்ச வழக்கு இருக்குது, அதில் விடுதலை ஆகிட்டார். அதுக்கப்புறமா திமுக அரசு வந்து அது அப்பீலே பண்ணலை. அவங்க வந்து அப்படியே இது பண்ணிட்டாங்க. அதே போல் இவரும் திமுக வந்து கடுமையான விமர்சனங்கள் எதுவுமே பண்ணலை. ஆனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கு செங்கோட்டையனை வந்து பயன்படுத்தினாங்க. எப்படி ஓபிஎஸ் கொங்கு பெல்ட்லேருந்து பயன்படுத்தினாங்களோ, இது தென் மாவட்டங்கள்லேருந்து பயன்படுத்தினாங்களோ, அதே போல் செங்கோட்டையனை வச்சு கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து பயன்படுத்தினாங்க. இது நல்லா தெரியும். ஆனால் செங்கோட்டையனை வந்து ரொம்ப தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தது. ஒரு எல்லையில் பாஜக கூட வந்து செங்கோட்டையனை கண்டுக்கலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் என்ன செஞ்சார், போராடிக்கிட்டே இருந்தார். பாஜக சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தார். கடைசியாக அமித்ஷா சொன்னதை தான் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி இப்போ கூட ஒரு குற்றச்சாட்டு வருது. அமித்ஷா சொன்ன ஒரு விஷயத்தை நம்பி தான் அவர் வந்து தவெக சைடு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து தாவேக்காவுக்கு போவேணான்னு திமுக வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் வந்து அவர் வந்து இல்லை, நான் இந்த தவெக சைடே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எதுக்கு தவெக சைடு வந்து கட்சி பலமும் இல்லை, விஜய் அப்படிங்கிற ஒரு மாசு இருக்குது, அதை தாண்டி பெருசாக வந்து தாவேக்கால சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை செங்கோட்டையனுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற 1008 கொஸ்டின்லாம் வந்து கடைசியில் ஒரு முற்றுப்புள்ளி எங்கே போய் முடியுதுன்னா அமித்ஷா சொல்லி தான் அவர் போனார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போயிட்டார், தவெக சைடு போயிட்டார் அப்படின்னா, அதுக்கப்புறம் அவர் அங்கே தாவேக்கால சேர்ந்துட்டு கோயம்புத்தூர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு சும்மா விஜயோட ரசிகர்கள் பயங்கரமான ஒரு கொண்டாட்டமான ஒரு வரவேற்பை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா இவர் கோபியில் வந்து ஒரு பிரச்சார கூட்டம் போட்டு நான் தாயா மாசு அப்படின்னு காட்டணும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் அது பெருசாக ஒன்றும் சக்ஸஸ் பண்ணவே முடியல. சரி அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓபிஎஸ் ஆடிட்டர் குருமூர்த்திகிட்ட பேசுகிறாரு. பேசி ஆடிட்டர் குருமூர்த்தி அமித்ஷாட்ட பேசுகிறாரு. இது போல் வந்து ஓபிஎஸ் வந்து அதிமுக செயற்குழு பொதுக்குழுவில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கணும், இல்லைன்னா 15ஆம் தேதி நான் வந்து ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதிமுக ஓட்டுகளை பிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி டிடிவி தினகரன் பண்ணுறாரோ அதே போல் நானும் தனியாக கட்சி ஆரம்பித்து பண்ண போகிறேன் அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்திகிட்ட சொல்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி இதை அமித்ஷாவுக்கு பாஸ் பண்ணுறாரு. இப்போ வந்து ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இருக்குது, வேறு யாரும் பெருசாக கூட்டணிக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஓபிஎஸ் வேறு டிடிவி தினகரன் போல் வந்து கட்சியை வந்து ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்னா இந்த கூட்டணிகளுக்கு இருக்கிறதுக்கு பாஜக தனியாக நின்றுட்டு போயிடலாமே அண்ணாமலை சொன்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அமித்ஷாட்ட இருந்து ஓபிஎஸ்க்கு ஃபோன் போகுது. இதை தான் அவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னடா இது அமித்ஷா நம்மளை வந்து கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இது ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவை கூப்பிட்டாரு, ரவீந்திரநாத் ஓபிஎஸ் அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சோடனே எடப்பாடி பழனிசாமி பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, கூட்டணிக்குள்ளே எந்த கூட்டணி அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையில் தலையிட மாட்டோன்னு அமித்ஷா சொன்னார். ஆனால் இப்போ ஏன் தலையிடுறாரு, எதுக்காக ஓபிஎஸ்ஸை போய் சந்திக்கிறார்? ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறாரு அப்படின்னாலே நமக்கு எதிராக செயல்படுறாருன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி சந்திக்கிறது தப்பாச்சே, இதை வந்து நம்ம எப்படி இது பண்ண முடியும்? இவர் என்ன செய்கிறாரு, பாஜக மேலிடத்தோட நெருக்கமாக இருக்கிற அதிமுக முக்கியமான புள்ளிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி ஓபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து அண்ணனுக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவுக்கு சொல்லியிருக்காங்க. உங்கள் அண்ணனுக்கு பிடிக்குது பிடிக்கல, தேர்தல் நெருங்குது, அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது, நாங்களாவது வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அமித்ஷாவும் திட்டி விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ் அமித்ஷாட்ட என்ன கேட்டார் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயங்கள் தான். அதிமுகவில் வந்து தன்னை திரும்பவும் உள்ளே சேர்க்கணும், ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சமமான மரியாதையான ஒரு பதவியே எனக்கு வேணும், அதே போல் வந்து ரவீந்திரநாத்துக்கு ஒரு மந்திரி பதவி நீங்கள் கொடுக்கணும் மத்தியில் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். இப்போ இந்த இதை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கண்டிப்பாக அமித்ஷா பேசியிருப்பார். அமித்ஷா பேசியிருக்காரு. பேசினதில் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை எந்த சூழ்நிலையும் திரும்ப கட்சிக்குள்ளே சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டார். ஆனால் வந்து இப்போ ரவீந்திரநாத்தை மந்திரி ஆக்குற, மத்திய மந்திரி ஆக்குறதுக்கு வந்து இது அதிமுக இந்த தேர்தலில் ஜெயிக்கட்டும், ஜெயித்த பிறகு அதுக்கப்புறமா மத்தியில் வந்து ஒரு முடிவெடுத்து ரவீந்திரநாத்துக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி திரும்ப கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு அமித்ஷாட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அமித்ஷா வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். தமிழ்நாட்டு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்த வருவார். வந்தார்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு மண்டை இடியான வேலைகள் நிறைய கிடக்குது. ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்க போகிறாரா இல்லையா, இல்லை அவரை வந்து காலம் தாழ்த்தி வச்சுட்டு அவர் தனி கட்சி தொடங்குறத கூட கெடுத்து விட்டுருவாரா அமித்ஷா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ பிப்ரவரி மாதம் தேர்தலில் அறிவிப்பு வந்துடும், அதுக்கு முன்னாடியே ஒரு தனி கட்சி ஆரம்பித்து சின்னம் தொடர்பான ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணாதான் உண்டு. ஆனால் அதையும் கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இவரும் திரும்பவும் அமித்ஷா பேச்சையே நம்பிட்டு ஓபிஎஸ் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப ஒரு டென்ஷனாகவே இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் வந்து செங்கோட்டையன் ஒரு பகடக்காய், ஓபிஎஸ் ஒரு பகடக்காய். ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 3 பேருமே வந்து கையாளுறாரு. இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்க முடியாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் அப்படி சொல்கிறதுக்கு காரணமே அமித்ஷா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா டிடிவி தினகரன் வந்து இந்த வார்த்தைகள்லாம் ஆரம்பத்துல எல்லாம் பயன்படுத்தலை, நடுவில் தான் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா ஓபிஎஸ் விலகுறாரு, டிடிவி தினகரன் விலகுறாங்க, செங்கோட்டையன் தவெக சைடு போகிறாரு. எல்லாமே அமித்ஷாவோட பிளான் தான். அதிமுக வலுவான ஒரு இயக்கமாக இருக்கக்கூடாது, அதை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸையோ டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ கட்சிக்குள்ளே சேர்க்கறதுல என்ன இருக்குது? அவங்க அவரே பொதுச் செயலாளராக இருக்கட்டும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏற்றுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பயம். எப்படியா இருந்தாலும் நம்மளை கட்சியை வந்து நம்ம திரும்பவும் பிரிச்சிருவாங்க, நம்ம கட்சிக்குள்ளே நமக்கும் இதுக்கும் இல்லாமல் போயிடும், இப்போ கட்சி நம்ம கையில் இருக்குது, அது இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல. அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக இது சம்மந்தமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். ஓபிஎஸ்க்குள்ளே அதிமுகக்குள்ளே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் பேசுவார். தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பலகீனப்படுத்துறது மட்டும்தான் அமித்ஷாவோட செயல்பாடுகளாக இருக்குது. ஓபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு டென்ஷன் ஆகுது. அடுத்து தங்கமணி முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அவர் எப்போ திமுக சைடு போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. செங்கோட்டையனால் கொங்கு பெல்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. அண்ணாமலைனாலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. என்னதான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் நான் எங்கள் என்டிஏ கூட்டணியில் அப்படின்னு அவர் சொன்னாலும் அவருக்கு எதிராக தான் கொங்கு பெல்ட்டில் அவர் செயல்படுவார், கண்டிப்பாக செயல்படுவார். நேரடியாக செயல்படலனாலும் மறைமுகமாக அவருடைய ஆதரவாளர்கள் செயல்படுவாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பல சைடு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இவர் வந்து கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சி எடுக்க மாட்டார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி சாத்தியமாகும்? பாஜகவே வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணம்லாம் என்னென்னா அதிமுகட்ட அதிக சீட்டுகள் வாங்கணும், அதுக்கு யாரை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறத வந்து கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையை செங்கோட்டையன் அந்த சைடு கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமினால் தவெக சைடு பேச்சுவார்த்தை நடத்த முடியாத ஒரு லாக் பண்ணாங்கல்ல, இதுவே வந்து பாஜகவோட வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செங்கோட்டையன் வந்து அமித்ஷா சொல்லி தான் தவெக சைடு போனார். அதே போல் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னதும் அமித்ஷாவோட பேச்சு, அமித்ஷாவோட பின்னணி இருக்கிறாரு. அதே போல் வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நிகரான ஒரு பதவி எனக்கு அதிமுகவில் வேணும் அப்படின்னு அமித்ஷாட்ட பேசினது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அமித்ஷா இருந்து தான் செயல்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வந்து ஒரு இந்த மாதம் இறுதிக்குள்ளே பார்த்திங்கன்னா அதிமுக தமிழ்நாட்டுக்கு வர அமித்ஷா வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார். அவர் பொதுக்குழு, செயற்குழு என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கிட்டோம். முடிவு எடுத்தாலும் கடைசி நேரத்தில் அமித்ஷா சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். அப்படி கேட்கல அப்படின்னா தலைமை மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு. இதை நம்பிட்டு தான் ஓபிஎஸ் இருக்கிறாரு. ஒழுங்காக தனியாக கட்சி ஆரம்பிச்சிடலாம், ஆரம்பித்து அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கலாம். அமித்ஷா சொல்கிறாரு அப்படின்னா இத்தனை வருஷமாக அமித்ஷா சொல்ல, இப்போ தேர்தல் நெருக்கத்தில் அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுலேயும் கோட்டையை விட போகிறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஆதரவாளர்கள்லாம் சொல்கிறாங்க. பார்க்கலாம், அதிமுகவுக்குள்ள ஒரு பூகம்பம் வெடிக்கிற வாய்ப்புகள் வெகு விரைவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் comment பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.